அம்மா கிட்ட மாமூல் வாங்குவோம், அப்பா கிட்ட காசை செலவு பண்ணாதீங்கன்னு அறிவுரை சொல்லுவோம். அவன் தான் நம்ம தொடர்பு கட்சி ஹீரோ. இவனை கூட்டி போயிருக்கிற ஒரே ஆளு இவனோட தம்பி. பேசாம இவனை ஹீரோவா போட்டிருக்கலாம். இவனையே நாலு பேரை காப்பாத்தணும், இவன் ஒரு பையனை காப்பாத்துறான்பா. ஒரு பக்கம் சிஏ டிபார்ட்மெண்ட் இவனை மாதிரி திறமையா இருக்கிற ஆளுங்களை செலக்ட் பண்ணி ஸ்பை ட்ரைனிங்க கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் எலிகளை பச்சையா திங்கிற ஒரு டோமர் வில்ல ஒரு சயின்டிஸ்ட மடக்கி வச்சுக்கிட்டு நேனோ பாட்ஸை ரெடி பண்ணி இவன் இந்த உலகத்தையே அழிக்க பாக்குறான். அந்த சயின்டிஸ்டுக்கு ஒரு அழகான பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணை மடக்க சிஏ டிபார்ட்மெண்ட் நம்ம ஹீரோவை களத்துல இறக்குறாங்க. அவ படிக்கிற ஸ்கூல்லயே இவனுக்கு ஒரு அட்மிஷனை வாங்குறாங்க. அந்த பொண்ணு இவனுக்கு உசார் பண்ண ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டும் இவனுக்கு மாமா வேலை பாக்குறாங்க. ஆனா வேலைக்கே ஆகல. அந்த பொண்ணை உசார் பண்ணவும் இவனுக்கு எடுபடி வேலை செய்யவும் டிபார்ட்மெண்ட் ஒரு டைலர் அக்காவை இறக்குறாங்க. சொக்காவை நல்லா தைக்க தெரிந்த டைலர் அக்காவுக்கு பட்டன் வைக்க தெரியல போல. டைலர் அக்காவும் பக்காவா பிளான போட்டு அந்த பொண்ணை இவனுக்கு உசார் பண்ண பாக்குறா. ஆனா அந்த பொண்ணு இவளுக்கு உசாராயிட்டா. இதுக்கு நடுவுல இவன் பேஷண்டா இருந்தா இவன் நர்ஸா வர்றா. என் மனசா காணும்னு அங்க கம்ப்ளைண்டும் பண்றா. வில்ல முட்டாள் மாதிரி தெரிந்தாலும் பக்காவா பிளானா போடுவதில் ஒரு புத்திசாலி. ஆனா சிஐ ஆளுங்க பார்க்க புத்திசாலி, ஆனா கோமாளி. இதுக்கப்புறம் இவங்க ஒரு நாடகம் ஆடி வில்லனோட சதி திட்டத்தை முறியடித்தார்களா இல்லையான்னு படத்தை முடிக்கிறாங்க. ஒரு தரமான படம். ஏஜென்ட் கோடி பேங்க்ஸ் டைலர் அக்காவோ நர்ஸ் அக்காவோ இவங்க ரெண்டு பேருக்கும் தேவை ஒரு ஊசி தான். நைன்டீன் நைன்டி நைன் ரிலீஸ் ஆன குளோரியா. மூன்று வருடங்கள் சிறைவாசம் அனுபவித்து விட்டு சிறையில் இருந்து ரிலீஸ் ஆகிறா குளோரியா. இவளை கைது பண்ணும்போது அழுக்கா இருந்தா ஜெயில சரியான சோறு தண்ணி இல்ல. அதனால இவ சில்க் ஆயிட்டா. ஆனா இவ சட்டை அழுக்காவே இருக்கு. ஏமா மூணு வருஷமா துவைக்காத துணியமா நீ போட்டுக்கிட்டு இருக்க? ஒரு பக்கம் இவளோட பாய் ஃப்ரெண்டு ஒரு ரவுடி. இவன் பண்ண இல்லீகல் மேட்டரை கூட வேலை செஞ்சவன் காப்பி பண்ணி சீடி போட்டுட்டான். அதனால அவனோட குடும்பத்தையே இவன் அழிச்சிட்டான். அவனோட பையனை போட்டு தெரியல, இவன் கூடவே வச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் குளோரியா, உன்னாலதான் நான் ஜெயிலுக்கு போனேன், அதனால எனக்கு சேர வேண்டிய பணத்தை கூட நான் போயிட்டே இருக்கேன், ஆனா இவனை தரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். இதுக்கு நடுவுல இந்த சின்ன பையனை இவன் போட்டு தள்ள போறான்னு குளோரியாவுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே குளோரியாவும் துண்டக்கானோ துணியை காணோன்னு அவங்கள ஓட விட்டுட்டு இவளும் அந்த பையனும் தப்பிச்சிட்டாங்க. போக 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 அந்த பையனோட டார்ச்சரு குளோரியாவால தாங்க முடியல. ஒரு கடத்துல இவனை விடவும் முடியல. இவகிட்ட காசும் இல்ல, போக இடமும் இல்ல. உடனே இவளோட அக்கா வீட்டுக்கு போற. ஆனா அவ வந்தவள வான்னு கூட சொல்லாம, நீ ஜெயிலுக்கு போன வரைக்கும் நான் நிம்மதியா இருந்தேன், இந்த பையன் யாரு, ஜெயிலையே உனக்கு குழந்தைலாம் தராங்களா, இன்னைக்கு நைட்டு மட்டும் நாங்க இங்கே ஸ்டே பண்ணிக்கிறோம் அப்படின்னு இவ கெஞ்சி கூத்தாடியும் இவ கேக்குற மாதிரி இல்ல, போடின்னு வெளியே அனுப்புறா. இவ பாய் ஃப்ரெண்டு வேற இவள வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் குளோரியா இந்த சின்ன பையனை வச்சுக்கிட்டு இவனை எப்படி சமாளிக்க போறா, பாய் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறான்னு படத்தை முடிக்கிறாங்க. ஒரு கதையை நல்லா ரெடி பண்ணவங்க திரைக்கதையில கோட்டை விட்டுட்டாங்க. அதனாலேயே அங்க எங்க நமக்கு லேக் அடிக்குது. குளோரியா இன்னைக்கு நைட்டு நீ ஃப்ரீயா? நைன்டீன் எயிட்டி செவன்ல ரிலீஸ் ஆன மாஸ்டர் ஆஃப் the universe. கிரேக்கல் கோட்டையின் சக்தி என்னுள் ஒளிந்திருக்கும் சக்தியே அப்படின்னு பாடிக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்காரு ஈமனு. இவரும் இவரோட கூட்டாளிகளும் கிரேக்கல் கோட்டையை பாதுகாக்கிறாங்க. இந்த கிரேக்கல் கோட்டையை நான் அடைஞ்சே ஆகணும்னு இவங்களோட பங்காளி எலும்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் இந்த கிரேக்கல் கோட்டையை அடைய ஒரு சாவி தேவை. அந்த சாவியை எலும்போட அல்லக்கைங்க தொலைச்சிட்டானுங்க. அந்த சாவி பூமியில இருக்கிற மனிதர்களிடம் கிடைக்குது. அந்த சாவியை தேடிக்கிட்டு ஈமனும் அவனோட கூட்டாளிகளும் களத்துல இறங்குறாங்க.
இதுக்கப்புறம் எலுமனை போட்டு தள்ளி கிரேக்கல் கோட்டையை பாதுகாத்தார்களா இல்லையான்னு படத்தை முடிக்கிறாங்க. மாஸ்டர் ஆஃப் the universe ஈமனோட கைப்பட்டா பூனை கூட புலியாகும். காவலாளியான நம்ம ஹீரோ உயிரை கொடுத்து குற்றவாளியை பிடிச்சி அவனை ஜெயில் அடிச்சு அவனுக்கு தண்டனை கொடுக்க நீதிமன்றத்துல கொண்டு போய் ஒப்படைச்சா, ஒரு பக்கம் அட்வொகேட் எனது கட்சிக்காரர் குற்றவாளியே இல்லை என்று எவிடன்ஸோடு நிரூபிக்கிறாரு. இன்னொரு பக்கம் அதை கேட்டு நீதிபதி அவனை விடுதலையும் பண்றாரு. என்னங்கடா உங்க சட்டன்னு கடுப்பான நம்ம ஹீரோ படிக்கிறாரு. அட்வொகேட்டா நீதிமன்றத்துல ஜாயின் பண்றாரு. ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. அதே மாதிரி ஒரு பையன் மாட்டிக்கிட்டான். அவனுக்காக நம்ம ஹீரோ களத்துல இறங்குறாரு. ஆனா நம்ம ஹீரோக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த பையன் குற்றமற்றவன் என்று நிரூபித்து சட்டத்தை நிலை நாட்டினாரா இல்லையான்னு படத்தை முடிக்கிறாங்க. வாயை பிளந்து பாக்குற மாதிரி ஒரு சில இடங்கள ஆக்ஷன் சீக்வன்ஸை வச்சிருக்காங்க. சில இடங்கள ட்விஸ்டையும் வச்சு திரைக்கதையில மாஸ் பண்ணிருக்காங்க. தி ப்ராசிக்யூட்டர் ஈவன் வேற மாதிரி.